வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட ரெண்டு ஐம்பதுக்கு வரவேற்கிறேன். எஸ், this is மொட்டை பாஸ். இன்னைக்கு தேதி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. ஸோ இன்னைக்கு ஜீவி வித் கிச்சனில் என்ன சமையல்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு மூமெண்ட்டில் என்னதான் ராணியாக இருந்தாலும் என்னதான் இது பண்ணாலும் தன்னோட வேலைகள் தன்னை செஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு அது பெருமை. அதுக்கப்புறமேட்டு இப் அப்போ நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் வாசல் கூட போட மாட்டேங்கிறீங்களே ஜீவி, ஒரு சோறாக்கி போட மாட்டேங்கிறீங்களே ஜீவின்லாம் கேட்காதீங்க. என் என் பக்கம் இருக்கிற ஃபால்ட்டை நானே ஒத்துக்குவேன். போனால் நான் செய்ய மாட்டேன், பட் இங்கே இருக்கும்போது நான் பண்ணிப்பேன். பட் ஃபஸ்ட்டு டைமு எங்கள் சுரேன் இது வரைக்கும் அம்மாவுக்கு ஒரு தண்ணி காய வச்சு கூட குடிச்சதில்லை. அவனே பன்னீர், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவனே பன்னீர் மேட் பண்ணியிருக்கான். அவனே பன்னீர் உருவாக்கி அவனே பன்னீர் கிரேவி யூடியூப்பில் பார்த்து தான் வச்சுருக்கான். பட் அது எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஒவ்வொரு ஆண் மகனும் சரி பெண் மகளும் சரி கண்டிப்பாக சமையலுன்ற விஷயம் எங்கேயாவது உங்களுக்கு எப்படி வந்து லைஃப்பில் வந்து உங்களோட டிகிரிஸ் கிராஜுவேட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அந்த மாதிரி சமையல்ன்ற விஷயம் நாடு விட்டு நாடு போனாலும் சரி, இமயமலையே போனாலும் சரி, சமையல்ன்ற விஷயம் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் இது மூலியமாக தெரிஞ்சுக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சுரேதாலாம் வந்து எல்கேஜிலேயே தோசை சுட ஆரம்பிக்கும், அவ்வளோதான். நாங்கள் அடுப்புக்கிட்ட அனுப்புறது கிடையாது. பட் சுரேன் வந்து இந்த விஷயம் தானாக எனக்கெல்லாம் உண்மையாலுமே தெரியாதுங்க. நான் பன்னீர் வெளியில தான் வாங்குவேன். பட் பன்னீர் ஒரிஜினலாக கிடைக்கிறது இல்லைன்றதுனால டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி மம்மிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து அன்றைக்கி சப்பாத்தி சம்திங் பன்னீர் கிரேவி டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க பையன். நான் வெக்கமே இல்லாமல் நான் கேட்டேன், என்னடா சுரேன் நான் வரப்ப ஒன்றும் நீயும் பண்ணி தர மாட்டேங்கிற, அம்மாவும் பண்ணி தர மாட்டேங்கிற. அப்போதான் சொன்னாங்க, அது உனக்கு இங்கே நீ வந்தா எப்படி. ஆனால் ஆனால் இங்கே பாருங்க, அலைஞ்சதுனால தான் அந்த ட்ராவல் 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 பண்ணதுனால தான் வந்து எனக்கு இந்த ஹீட் இப்போலாம் வந்து காட்டுது. இன்னைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு குளிக்கணும். சனிக்கிழமை இப்போ மூணு மணி ஆச்சு. ஒன் ஹவராக தலையில் எண்ணெய் போட்டு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது பண்ணணும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு பசங்களுக்கும் இவன் பையன் தானே அப்படின்னா சமையல் கற்றுக் கொடுக்காமலாம் விடாதீங்க. அட்லீஸ்ட் பக்கத்துல இருந்து பார்க்க சொல்லுங்க. டெய்லி செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு செல்ஃபாக வந்து சமையலுன்ற ஒரு விஷயம் லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் பொதுவான ஒரு விஷயம். கல்யாணம் ஆகி பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப முக்கியம். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இன்னைக்கு நான் ஒரு சட்னி ஆட்டியிருக்கேன். அது வந்து எனக்கு பெரிய பிரமிப்பாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. என்ன சட்னி அப்படின்னா சொன்னால் திங்க மாட்டாங்க, அதனால உங்களுக்காக ஷோ பண்ணுறேன். வாங்க, அது என்ன சட்னின்னா, சி யாராவது கெஸ் பண்ணி சொல்கிறீங்களா? கெஸ் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து என்ன சட்னின்னு சொல்கிறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் சட்னி இருக்குது, தம்பிக்கு அரிசி இருக்குது. அதே மாதிரியே ரசம், அம்மா வந்து ரசப்பொடி, அம்மா ரசப்பொடியோட ரசப்பொடி இருக்குது. அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு பொரியல் நான் தான் பண்ணேன், சட்னி நான் தான் பண்ணேன்.
நான் கண்டிப்பாக ஏன்னு கேளுங்க, இவனும் தின்ன மாட்டான் அவனும் தின்ன மாட்டான். அதனால் நாளைக்கு கண்டிப்பாக எப்படி வீடியோ போடுவேன். போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கே சனிக்கிழமைக்கு, நாளைக்கெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்குன்றதுனால இன்றைக்கி எல்லாம் மோஸ்ட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ போடுற எண்ணம் இல்லை, ப பசி சாப் பசி வந்துடுச்சு. இந்த விஷயத்தையும் சொல்லணும், சுரேன் விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்றதுனால தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோள சோறு ஆக்கியிருக்கேன். சி சோளம் இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோள சோறு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வெத்தலை தண்ணி தெரியுதா? இது ஃபுல்லாக வெத்தலை. எத்தனை வெ எத்தனை வெத்தலை போட்டிருக்கேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வெத்தலையாவது அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். நல்லா அந்த எசன்ஸ் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோல்டு இருந்தாலும் போயிடும், மூக்கை ஃப்ரீ பண்ணி விட்டுடும் அப்படின்றதுனால. சரி, நான் போய் இப்போ ஆயில் பாத் எடுக்கிறேன். இப்போ ஒரு ரீல்ஸ் கெஞ்சி கேட்டு கதறி சும்மா உட்காந்துட்டு இருந்தடா, டைலாக் கூட பேசாத, சும்மா உட்கார, எனக்கு ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அது உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அது என்ன சட்னி யாராவது ஒரு சின்ன கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். க்ளூ கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, அப்பயும் க்ளூ கொடுக்குறேன். ஒரு கசப்பான item. Okay, bye, love you.